வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள், சரியா? Please skip the video, not skip, okay? See the video carefully. భాష సమస్య లేకుండా వీడియోను బాగా చూడండి. భాష సమస్య ಇಲ್ಲ ಕೆನಗಿ ವಿಡಿಯೋ ನೋಡಿ. भाषा की कोई समझ नहीं है तो वीडियो अच्छे से देखो। ಭಾಷಾ ಪ್ರಸನ್ನಮಿಲ್ಲ ವಿಡಿಯೋ ಕಣ್ಣಾಗಿ ಕಾಣುಗ, சாரி வீடியோ நன்னாகி காணுக. ஃபஸ்ட்டு கீழே உள்ள டவுன்லோட் பட்டன் இருக்குல்ல, அதாவது கீழே பாருங்கள், டவுன்லோட் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள் கீழே, ஓகேவா? என்ன கலரில் இருக்குது? இது கலர் மாற்றிருக்கா? என்ன கலர் வைக்கலாம்? எல்லா கலர் வச்சுக்கலாமா? கீழே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கா? டவுன்லோட் ஆப்ஷன் அதை கிளிக் பண்ணுங்கள், ஓகேவா? கிளிக் பண்ணால் உங்களுக்கு நேராக யூடியூப்பில் வீடியோ வீடியோ அதாவது யூடியூப்பில் வீடியோ வந்தோடனே என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? சப்ஸ்கிரைப் என்ன பண்ணிக்கோங்க, அப்போ தான் அடுத்து உங்களுக்கு அப்டேட் கரெக்டாக கிடைக்கும், அப்டேட்டு கரெக்டாக வரும், ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதை திருப்பி கிளிக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க, ஓகேவா? திருப்பி இதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? பெல் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல், ஓகேவா? ஆல் கிளிக் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு மெசேஜ், அதாவது ஏதாவது வீடியோ போட்டாலும் அப்டேட் கொடுத்தாலும் உங்களுக்கு கரெக்டாக அப்டேட் வரும், ஓகேவா? சரி, இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா கான்செப்ட்டு போகலாம். இப்போ இதில் இந்த மோர் ஆப்ஷன் இருக்குல்ல, இதில் இந்த மோர் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போது கிளிக் பண்ணிங்கன்னா திருப்பி இதிலே ஒரு மோர் ஆப்ஷன் வரும், ஓகேவா? இந்த கீழே பாருங்கள், இதில் மோர் ஆப்ஷன் வரும், ஓகேவா? இதை கிளிக் பண்ணிக்கோங்க, லிங்க் இருக்கும் உங்களுக்கு இதில். இதில் இவ்வளோ லிங்க் இருக்குது, ஓகேவா? ரெண்டாவது செகண்ட் மெத்தட் என்னென்னா, இப்போ இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த மாதிரி வீடியோ இருக்குது அப்படின்னா இந்த கமெண்ட் இருக்குல்ல, கமெண்ட்டில் எனக்கு கிளிக் பண்ணுங்கள், ஓகேவா? கிளிக் பண்ணிங்கன்னா இந்த கமெண்ட் ஓப்பன் ஆகும், சரியா? இதில் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இது பாருங்கள், இந்த மோர் ஆப்ஷன் இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்கள், ஓகேவா? சாரி, இப்போ யூடியூப் வீடியோக்கள் வந்தோன்னா என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு மெயினாக ஒரு விஷயம் என்ன பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேவா? அப்போ தான் உங்களுக்கு அப்டேட் கரெக்டாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதை திரும்ப அப்படியே கிளிக் பண்ணுங்கள், ஓகேவா? திரும்ப கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் வரும். இந்த பாருங்கள், இதில் இந்த இருக்கிற ஆல் ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நான் போடுற வீடியோ உங்களுக்கு கரெக்டாக வரும், சரியா? அப்படின்னா தான் உங்களுக்கு அப்டேட் சரியாக கிடைக்கும். மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க, ஓகேவா?
சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன கான்செப்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ யூடியூப் உங்களுக்கு லிங்க் வேணும்னா டவுன்லோட் பண்ணுற லிங்க் இங்கே இருக்குது. ஓகேவா? அதாவது இங்கே கமெண்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் அதாவது மோர் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மோர் கிளிக் பண்ணிங்கன்னா திருப்பி இதில் ஒரு ஆப்ஷன் வரும். அதாவது இதுலேயும் திருப்பி மோர் கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? இது கிளிக் பண்ணிங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இருக்கும், அதாவது டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும். ஓகேவா? இதுலேயும் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கமெண்ட் கமெண்ட் செக்ஷனில் இருக்குது. அதாவது கமெண்ட் எங்கே கிளிக் பண்ணுங்கள். இந்த கமெண்ட்டில் எங்கேயாச்சும் கிளிக் பண்ணிங்கன்னா இது ஓப்பன் ஆகும். ஓகேவா? திருப்பி என்ன பண்ணுறீங்கன்னா இதில் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஒரு மோர் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், Read More, அதை கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப்ஷன்லாம் வரும். அதாவது இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு ஆப்ஷன் இருக்கும். கேஎஸ் ஒன் டூ எல்லா லிங்க்கும் இதில் இருக்குது. ஓகேவா? இப்போ நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் போய்க்கிறேன். மோர் கொடுத்து உள்ள போய்க்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா mute ஒன்று to ten, K S one to ten, K S eleven to twenty, K S twenty one to thirty, K S thirty thirty one to forty, K S forty one to fifty. ஓகேவா? இப்போ நான் இது பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா கேஎஸ் ஃபார்ட்டி சிக்ஸ். அதாவது இப்போ நான் அப்டேட் பண்ண போகிற ஆப் பார்த்தீங்கன்னா கேஎஸ் ஃபார்ட்டி சிக்ஸ். ஓகேவா? கேஎஸ் ஃபார்ட்டி சிக்ஸ் நான் அப்டேட் பண்ண போகிறேன் இப்போ. அதனால் ஆப் நேம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதாவது app name K S sixty four, அதாவது forty six, oh sorry forty six. ஓகேவா? கேஎஸ் நாற்பத்தாறு அப்டேட் பண்ண போகிறேன். என்ன பண்ணுறீங்கன்னா கரெக்டாக நேம் பார்த்துக்கோங்கன்னு பார்த்துட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேஎஸ் நாற்பத்தொன்னுலேருந்து ஐம்பது, அதாவது ஃபார்ட்டி ஒன் டு ஃபிஃப்டி இந்த இருக்குல்ல, இதில் பார்த்தீங்கன்னா இந்த லிங்க்கு லாஸ்ட் லிங்க். ஓகேவா? இந்த லிங்க்கில் போகணும். அதாவது ஃபார்ட்டி ஒன் டு இந்த லிங்கில் கரெக்டாக போகணும். உள்ளே போய்க்கோங்க. ஓகேவா? உள்ள லிங்க்கில் போனோடனே ஃபஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ கீழே வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதாவது இந்த செலக்ட் பண்ணிக்கோங்க கரெக்டாக. இதில் எங்கே இருக்குன்னா அதாவது கேஎஸ் ஃபார்ட்டி சிக்ஸா இது இருக்குது, கேஎஸ் ஃபார்ட்டி சிக்ஸ். இதை கிளிக் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ நான் கேஎஸ் ஃபார்ட்டி சிக்ஸ்னு அதை கிளிக் பண்ணிக்கிட்டு வந்துச்சா, ஆட் டு கார்டு வந்துச்சா. இப்போ வந்து சேஞ்ச் ஆச்சு பாருங்க. ரிமூவ், அதாவது ஃபஸ்ட் இது இருந்துச்சு, செகண்ட் இப்போ ஆட் ஆயிடுச்சு. ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கீழே பாருங்கள் மேக் பேமெண்ட் இருக்கா, கீழே மேக் பேமெண்ட்டை கிளிக் பண்ணுங்க. ஓகேவா?
கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். ஓகேவா? இந்த பேஜ் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ இதில் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட ஜிமெயில், அதாவது ஜிமெயில் கரெக்டாக போட்டுக்கணும். அடுத்து என்ன பண்ணிங்கன்னா கரெக்டாக பார்த்துக்கணும். சரியா? இப்போ வந்து அதாவது கரெக்டாக பார்த்துக்கணும். ஜிமெயில் ஓகேவா? ஜிமெயில் ஒரிஜினல் ஜிமெயில் போடுங்க. ஃபேக் ஜிமெயில் போட்டால் லிங்க் உங்களுக்கு வராது. ஒரிஜினல் ஜிமெயில் போட்டுக்கோங்க. ஒரிஜினல் ஃபோன் நம்பர், அப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர். வாட்ஸ்அப் நம்பர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு நான் ஆப் உங்களுக்கு நான் இதுவாக இல்லைன்னா உங்களுக்கு மெயில் வரலன்னா நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். ஓகேவா? ஆப்பு ஓகேவா? WhatsApp number for app sent. ஓகேவா? நான் டேரெக்டாக உங்களுக்கு ஆப் சென்ட் பண்ணிடலாம். அதுக்காக நான் ஈஸியாக உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன்ல, அதுக்காக சொல்லியிருக்கேன். மற்றபடி யாரும் பயப்படலாம் வேணாம். ஓகேவா? மற்றவங்க மாதிரி கிடையாது, நம்பி பண்ணலாம். ஜிமெயில் ஒரிஜினல் இமெயில் பண்ண கொடுங்க. நிறைய பேர் பயப்படுறீங்க, நிறைய பேர் பயந்துகிட்டு இருக்கீங்க. அதாவது சரி, அதனால் நம்பி பண்ணலாம், கொடுங்க. சரியா? நான் என்னால் பிரச்சனை எதுவும் வராது உங்களுக்கு, நம்பி கொடுங்க. அப்போனா உங்களுக்கு லிங்க் உங்களுக்கு கரெக்டாக வரும். அப்புறம் நீங்கள் எதுவுமே வரல சொல்லிட்டு சொல்லக்கூடாது. ஓகேவா? பார்த்தீங்கன்னா இப்போ ஜிமெயிலு, ஃபோன் நம்பரு, அப்புறம் வாட்ஸ்அப் நம்பர் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அப்புறம் நேம். ஓகேவா? நான் இப்போ கேஸ் கொடுத்துக்கிறேன். லாங்குவேஜ் தமிழ், ஸ்டேட்டு தமிழ்நாடு. ஓகேவா? என்னோட உங்கள் லாங்குவேஜ் அதாவது ஆந்திரா எல்லாம் கொடுத்துக்கோங்க, கேரளா எல்லாம் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? லாஸ்ட்டில் இது தேவையில்லை, இது நோ நீடு, இது எதுவும் வேண்டாம். சரியா? ஜிஎஸ்டி வேண்டாம், ஜிஎஸ்டி தேவையில்லை, ஜிஎஸ்டி தேவையில்லை. ஓகேவா? இப்போ நீங்கள் ஃபோன் நம்பர் இதெல்லாம் கொடுத்துட்டீங்களா? இப்போ அதாவது Gmail, phone number, WhatsApp number, original number, language, name எல்லாம் கொடுத்துவாங்க. கொடுத்துட்டு ஸ்டேட்லாம் கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா பேமெண்ட், அதாவது மேக் பேமெண்ட் இருக்குல்ல, அதை கொடுங்க. கீழே மேக் பேமெண்ட்டை கொடுங்க. ஓகேவா? லாங்குவேஜ் நாடு இல்லைடா, தமிழ் என்னடா அது, சோ இருங்க வரேன். இப்போ எல்லாம் கரெக்டாக போட்டுருங்க. ஓகேவா? இப்போ எல்லாம் கரெக்டாக போட்டுட்டு கீழே லாஸ்ட்டாக பேமெண்ட் கொடுத்துருங்க. ஓகேவா? சரி, திரும்ப சொல்கிறேன், ஒன் செகண்ட் சொல்கிறேன். Gmail, phone number, WhatsApp number for app sent. ஓகேவா? ஆப் அனுப்புறதுக்கு அனுப்பிக்கோங்க, போட்டு கரெக்டாக போட்டுக்கோங்க. அப்புறம் தான் நேமு, அப்புறம் லாங்குவேஜ் லாங்குவேஜு, அப்புறம் ஸ்டேட்டு. ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், மேக் பேமெண்ட் இருக்குல்ல, அதை வந்து மேக் பேமெண்ட்டு மேக் பேமெண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஓகேவா? உங்களுக்கு வந்துட்டு இப்போ கார்டு, கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி பேமெண்ட் பண்ணுறீங்கன்னா பண்ணுங்கள். Debit card, name, net பேங்கிங்க்கு, U P I, wallet, அதாவது பேடிஎம் வாலெட்டு, கூகுள் பே, இந்த மாதிரி நிறைய இருக்குல்ல, வாலெட் யூஸ் பண்ணி இது பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பே பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு இப்போ யூபிஐ கிளிக் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ நான் யூபிஐ கிளிக் பண்ணி பேமெண்ட் பண்ணுறேன். அதனால் யூபிஐ கிளிக் பண்ணுறேன்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஓகேவா? இப்போ வந்து நியூ ஆப்ஷன் நிறைய ஆப்ஷன் கொண்டு வந்தாச்சு. இப்போ வந்துட்டு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபோன்பே இல்லை, கூகுள் பே இல்லை, யூபிஐ இல்லைன்னு சொல்கிறீங்களா, அதனால நிறைய ஆப்ஷன் கொண்டு வந்துருக்கு இப்போ. ஓகேவா? ஃபோன் பேஸ் பண்ணுறீங்கன்னா ஃபோன் பேஸ் பண்ணி பே பண்ணுங்கள், இல்லை கூகுள் பே பண்ணி பே பண்ணலாம், இல்லாட்டி பேடிஎம் யூஸ் பண்ணி பே பண்ணலாம். ஓகேவா? அப்படி இல்லைன்னா அதாவது யூபிஐ, இந்த பாருங்கள் யூபிஐ ஆப் இருக்குது. உங்கள்கிட்ட மொபைலில் யூபிஐ ஆப் இருக்குன்னா நீங்கள் இதை கிளிக் பண்ணி பேமெண்ட் பண்ணலாம். ஓகேவா? உங்கள்கிட்ட ஃபோன்பே இல்லாமல் யூபிஐ ஆப் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இதை கிளிக் பண்ணி பேமெண்ட் பண்ணலாம். அதுபோக பார்த்தீங்கன்னா இப்போது மெயின் ஆப்ஷன் பார்த்துக்கோங்க. இப்போ அதாவது இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட பேமெண்ட் அமௌண்ட்டு இல்லை அப்படின்னா இன்னொரு ஆப்ஷன் பண்ணலாம். நீங்கள் ஈஸியாக ஒரு ஸோ ஈஸி வழி சொல்கிறேன் உங்களுக்கு. அமௌண்ட் இல்லை அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இது பண்ணுங்கள். ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுங்கள் அமௌண்ட்டுக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பே வித் யூபிஐ ஐடி இருக்கா, அதாவது உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட அவங்களோட யூபிஐ ஐடியை வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதில் கிளிக் பண்ணுவாங்க. ஓகேவா? இதில் அவங்களோட யூபிஐ அட்ரஸை போட்டுட்டீங்கன்னா போட்ட அப்புறமா நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷன் போகும். அதில் அவங்க பேமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் லோடிங் ஆயிரும். ஓகேவா? உங்களுக்கு இங்கே பேமெண்ட்டு சக்ஸஸ் ஆயிரும். டவுன்லோடிங் ஆப் டவுன்லோட் நீங்கள் பண்ணலாம். ஓகேவா? அது போக இன்னொரு ஆப்ஷன் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூபிஐ பண்ணுறீங்கன்னா அப்படி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. ஓகேவா? இருங்க சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அது இப்போ அதாவது உங்கள் அதாவது ஷாப்பில், அதாவது உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஸ்டோர்ஸு இல்லாட்டி ஃபோன் ஸ்டோர்ஸு, ரீசார்ஜ் கடை இருக்குல்ல, ரீசார்ஜ் ஷாப்பு, மொபைல் ஷாப்பு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அங்கே போய்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இதை கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? இதை நீங்கள் இது பண்ணிங்கன்னா அவங்க பேமெண்ட் பண்ணுவாங்க, கடையில் பண்ணிக்கலாம். அதாவது பே வித் யூபிஐ கியூஆர் இருக்குதா, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது லோடிங் ஆகும், அதாவது கியூஆர் கோடு லோடிங் ஆகும். ஓகேவா? இப்போ நீங்கள் வந்து இதை ஸ்கேன் பண்ண சொல்லி பேமெண்ட் பண்ணிக்கலாம். அதாவது mobile shop, recharge recharge shop, xerox shop, இந்த மாதிரி கடையில் போனீங்கன்னா அவங்ககிட்ட சொல்லி இதை பே பண்ணிக்கலாம். ஓகேவா? இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு அவங்க கொடுத்தீங்கன்னா அவங்ககிட்ட நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்த மெத்தட் மெத்தட் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு யூபிஐ ஐடி கொடுத்து பண்ணிக்கலாம், இல்லாட்டி கியூஆர் கொடுத்து இது பண்ணிக்கலாம். அடுத்து நிறைய ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொன்னல, ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த ஆப்ஷன்லாம் இருக்குது. ஓகேவா? இது வந்து பே பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்துட்டு இப்போ யூபிஐ கிளிக் பண்ணி நான் பேமெண்ட் பண்ணுறேன். இப்போ நான் கிளிக் பண்ணுறது யூபிஐ. ஓகேவா? இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா பேடிஎம் சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நான் பேமெண்ட் பண்ணுறேன். ஓகேவா? இதில் வந்து நான் பேமெண்ட் பண்ணுறேன், பேடிஎம் யூஸ் பண்ணி நான் பேமெண்ட் பண்ணுறேன். இதில் பேமெண்ட் நான் பண்ணிக்கிட்டேன். ஓகேவா? பேமெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். பேமெண்ட் பேமெண்ட் ஆயிடுச்சு. இப்போ எனக்கு இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, ஐயோ வெயிட் பண்ண ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக பேக்கில் வந்துச்சு. அதாவது உங்களுக்கு பேமெண்ட் பண்ண அப்புறமா க வெளியில் கட் ஆயிடுச்சு. பேமெண்ட் சக்ஸஸ் பேமெண்ட் முடிஞ்ச அப்புறமா கட் ஆயிடுச்சுன்னா ஒரு பிரச்சனை இல்லை, ப்ராப்ளம் இல்லை. ஓகேவா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டேரெக்டாக ஜிமெயில் போயிருங்க. ஓகேவா? ஜிமெயில் போனீங்கன்னா இதை கொடுங்க. சரியா? ஃபஸ்ட்டு உங்களுக்கு இமெயில் வரலாட்டி இதை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இதை கொடுத்துட்டு இதை பார்த்தீங்கன்னா ஆல் மெயில் கொடுங்க. ஓகேவா? இதில் ஆல் மெயில் இதை கிளிக் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. ஓகேவா? வந்துடுமா? அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி இருந்திருக்கு பார்த்தீங்களா, இன்வாய்ஸ் வந்துருக்கா, இன்வாய்ஸ் இதை கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதில் மாதிரி வந்திருக்கும். ஓகேவா? என்ன பண்ணுறீங்கன்னா இதை நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா இந்த ரோஸ் கலர் பாக்ஸ் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்கள். சரியா? இதை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ உங்களோட ஜிமெயில், ஓகேவா, நீங்கள் கொடுத்தீங்களா ஜிமெயில், அதை கொடுத்து லாகின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி கீழே பாருங்கள், இதில் ஜிமெயில் இருக்கா, இதை கொடுங்க. ஓகேவா? இதை கொடுத்துட்டு ஜிமெயில் கொடுங்க. இதில் இது நான் இமெயில் கொடுக்குறேன் பாருங்கள். இதில் இமெயில் கொடுக்குறேன் நான். வெயிட் பண்ண ஃபஸ்ட்டு இதை கிளிக் பண்ணுங்க. சரியா? ஃபஸ்ட்டு இதை கிளிக் பண்ணிவிட்டு இதை கிளிக் கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு இதை கிளிக் பண்ணுங்க. ஓகேவா? வியூ ஓப்பன் இன் குரோம் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா மெயில் கொடுத்துக்கோங்க. ஓகேவா? மெயில் கொடுத்துட்டு ஒரிஜினல், அதாவது ஒரிஜினல் மெயில். இப்போ நீங்கள் பேமெண்ட் பண்ண டைமில் என்ன மெயில் கொடுத்தீங்களோ அதே மெயில் இதில் கொடுங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இதில் கொடுங்க. சரியா? கெட் வெரிஃபை கொடுங்களா, வெரிஃபை வித் ஓடிபி இதை கொடுங்க. ஓகேவா? கொடுத்தோன்னே உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். ஓகேவா? ஓடிபி உங்களுக்கு மெயிலுக்கு வரும். மெயிலுக்கு உங்களுக்கு ஓடிபி வந்துடும். ஓகேவா? இப்போ மெயில் போட்டு பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாருங்க, ஓடிபி வந்திருக்கா? இந்த O T P eight double two six seven four வந்திருக்கா? இதை நீ கிளிக் பண்ணணும். ஓகேவா? இதை இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா eight double two six seven four eight double two six seven four. ஓகேவா? இப்போ உள்ள வந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ உள்ள வந்து வச்சு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? ஃபஸ்ட் உங்களுக்கு நேம்லாம் கேட்கும். ஓகேவா? நேம்லாம் கேட்கும் உங்களுக்கு கேட்கும். நேம்லாம் கொடுக்க தேவையில்லை, நேம்லாம் கொடுக்க வேண்டாம். நேம் க்ளோஸ் பண்ணிடுங்க. ஓகேவா? நீங்கள் ஓடிபியை கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஓகேவா? ஓடிபி கொடுத்த உடனே க்ளோஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி வரும். திருப்பி வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா பேக்கில், அதாவது ஓடிபி கொடுத்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நேம் நோ நீடு. ஓகேவா? நேம் நைச்சாயே நேம் ஒத்து நேம் வேண்டாம். ஓகேவா? நேமை கொடுக்க ஓடிபி ஃபினிஷ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ரோம் க்ளோஸ் பண்ணிவிட்டு திருப்பி மெயிலுக்கு வந்துடுங்க. ஓகேவா? மெயிலுக்கு வந்துட்டு இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா திருப்பி இந்த இதை கொடுங்க. ஓகேவா? இதை கொடுத்தீங்கன்னா இந்த பேஜ் வந்துடும். ஓகேவா? இந்த இது வந்துடும் உங்களுக்கு.
இந்த மாதிரி உங்களுக்கு வரும். ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ நான் பேமெண்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா கேஎஸ் ஃபார்ட்டி சிக்ஸ்க்கு பேமெண்ட் பண்ணேன்னா, இப்போ நான் பேமெண்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா கேஎஸ் ஃபார்ட்டி சிக்ஸுக்கு. ஓகேவா? கேஎஸ் ஃபார்ட்டி சிக்ஸ் பேமெண்ட் பண்ணியிருக்கேன் நான். அதனால் இப்போ நான் என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, இந்த இதில் கிளிக் பண்ணுறேன். ஓகேவா? K S forty one to K S fifty, அது சரியா? அதாவது நம்ம கேஎஸ் நாற்பத்தாறு தான் பேமெண்ட் பண்ணியிருக்கேன். அதனால் கேஎஸ் ஐம்பதில் நாற்பத்தொன்னுலேருந்து ஐம்பது கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள் பேமெண்ட் ஆப்ஷன், அதாவது டவுன்லோட் ஆப்ஷன் காட்டுது பாருங்கள். உங்களுக்கு டவுன்லோட் ஆப்ஷன் காட்டுதா? டவுன்லோடு கரெக்டாக பாருங்கள், டவுன்லோட் ஆப்ஷன் காட்டுதா? டவுன்லோடு. சரியா? இப்போ இதை கிளிக் பண்ணுங்கள். டவுன்லோடு பார்த்தீங்களா? டவுன்லோடு மேலே ஆகுதா? டவுன்லோட் ஆகும், வெயிட் பண்ணுங்கள். ஓகேவா? டவுன்லோடு மேலே ஆகிட்டு இருக்கு. இப்போ முடிஞ்ச உடனே ஓப்பன் கொடுப்பாங்க. சரியா? டவுன்லோட் ஃபினிஷ் ஆன உடனே உங்களுக்கு ஓப்பன் காமிக்கும். இந்த ஓப்பன் வருதா? இதை கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? ஓப்பன் கிளிக் பண்ணிவிட்டு பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு ஓப்பன் வரல அப்படின்னா என்ன பண்ணுறீங்கன்னா, ஓப்பன் வரல அப்படின்னா இதை கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ இதில் த்ரீ டாட் இருக்குல்ல, கிளிக் பண்ணி த்ரீ டாட்டை கிளிக் பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த போவாங்க. சரியா? டவுன்லோட்ஸ் உள்ள போங்க. ஓகேவா? டவுன்லோட்ஸ் உள்ள போங்க. டவுன்லோட்ஸ் உள்ள வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் வரும். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இதை கிளிக் பண்ணுங்க. ஓகேவா? இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆப்பு காட்டும். ஓகேவா? ஆப் வந்துச்சா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதில் கீழே பாருங்கள் இன்ஸ்டால் இருக்குதா? ஒரு சில மொபைல் என்ன வரும்னா அப்டேட்னு வரும். ஓகேவா? ஏமா என்னோடய மொபைலில் இன் இன்ஸ்டால்ட்டு வருது, ஒரு சில மொபைலில் அப்டேட்னு வரும். ஓகேவா? அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலிங் ஆகுது. ஓகேவா? இன்ஸ்டாலிங் ஆகுதா? வெயிட் பண்ணுங்கள், இன்ஸ்டாலிங் ஆகட்டும். ஒரு சில மொபைலை பொறுத்து இன்ஸ்டால் ஆகும். ஓகே, ஒரு சில மொபைல் அப்டேட்னு காட்டும், ஒரு சில மொபைலில் இன்ஸ்டால்ட்டு காட்டும். மாற்றி மாற்றி இருக்குது ஒவ்வொரு மொபைலை பொறுத்து இருக்குது. ரெட்மியில் பார்த்தீங்கன்னா அப்டேட்னு காட்டும்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஓப்பன் கொடுக்கலாம். ஓகேவா? டவுன்லோட் இன்ஸ்டால் ஆயிடுச்சு எனக்கு மொபைலில். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். ஓகேவா? இதை ஓப்பன் பண்ணலாம். இப்போது உங்களுக்கு ஓப்பன் பண்ணால் இப்படி தான் வரும். சரி, உங்களுக்கு ஓப்பன் பண்ணால் இப்படி தான் வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணுவாங்க, அதாவது பேமெண்ட்டு ஃபினிஷ் பண்ணுவாங்க. ஓகேவா? இருங்க வரேன். பேமெண்ட் ஃபினிஷ் பண்ணுவாங்க. என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு இதை பண்ணிச்சுக்கோங்க. சரியா? ஃபஸ்ட்டு படித்து பாருங்கள். ஓகேவா? உங்களிடம் லாகின் கீ இல்லை என்றால் கேஎஸ் அட்மிடம் வாங்கி கொள்ளவும். சரியா? அதாவது பேமெண்ட் ஃபினிஷ் பண்ணவங்க என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், அதில் கேஎஸ் அட்மின் டெலிகிராம் இருக்கா, கீழே கேஎஸ் வாட்ஸ்அப் இருக்கா. இப்போ என்னை கான்டாக்ட் பண்ணணுன்னா இதில் பாருங்கள், K S admin what Telegram click பண்ணிங்கன்னா டெலிகிராம் வந்து கிளிக் பண்ணலாம். ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ ஹாய் சென்ட் பண்ணிவிட்டு I need login key. ஓகேவா? இப்போ நீங்கள் அதாவது இந்த மாதிரி கரெக்டாக இருந்துச்சுன்னா அப்படின்னா நீங்கள் பேமெண்ட் ப்ரூஃப் காட்டணும். ஓகேவா? இப்போ நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணீங்கல்ல, இந்த ப்ரூஃபை காட்டணும் ஃபஸ்ட்டு. ஓகேவா? மெயினாக பார்த்தீங்கன்னா ஜிமெயில் செக் பண்ணுவேன் நான். ஓகே, ஜிமெயில் செக் பண்ணுவேன் ஜிமெயில் செக் பண்ணுவேன். அப்புறம் வந்து உங்களோட ஃபோன் நம்பர், கரெக்டான ஃபோன் நம்பர் செக் பண்ணுவேன். ஓகேவா? பேமெண்ட் பண்ணும்போது நம்பர் கொடுத்துருப்பீங்கல்ல, அந்த நம்பர் நான் செக் பண்ணுவேன். ஓகேவா? பண்ணிவிட்டு இது பண்ணுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் கால் பண்ணலாம். அதாவது இப்போ பாருங்கள், வெயிட் பண்ணுங்க வரேன். இப்போ நீங்கள் கான்டாக்ட் பண்ணி சென்ட் பண்ணுறீங்களா, K S bro I need login key. ஓகேவா? பேமெண்ட் ப்ரூஃப் சென்ட் பண்ணுங்கள். பேமெண்ட் ப்ரூஃப் சென்ட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். ஓகேவா? அதாவது நீங்கள் பேமெண்ட் பண்ண ப்ரூஃப் சென்ட் பண்ணணும். ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறேன் நல்லா பார்த்துக்கோங்க. சென்ட் பண்ணிவிட்டு சென்ட் your payment proof. ஓகேவா? பேமெண்ட் ப்ரூஃப் என்னென்னு பேமெண்ட் ப்ரூஃப்னா என்ன பார்த்தீங்கன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணது, அதாவது இந்த பேமெண்ட் பண்ண இருக்குல்ல, இதை யூஸ் பண்ணலாம். சரியா? இதை நீங்கள் சென்ட் பண்ணலாம். ஓகேவா? இன்வாய்ஸ் இருக்குல்ல, சென்ட் பண்ணிக்கலாம் எனக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிமெயில், அதாவது பேமெண்ட் பண்ணும்போது கொடுத்த ஜிமெயில், அப்புறம் கீழே பார்த்தீங்களா இந்த ஜிமெயில் இருக்கா, இது கொடுக்கலாம். ஓகேவா? இது கொடுக்கலாம், கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அப்புறம் ஃபோன் நம்பர், ஓகே, கரெக்டாக ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா நான் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு கோடு தருவேன், லாகின் கீ தருவேன். சரியா? அதே மாதிரி தான் இதில் நான் லாகின் கீ உங்களுக்கு தருவேன். சரி, லாகின் கீ தருவேன். அதே மாதிரி தான் வாட்ஸ்அப்புக்கும். ஓகேவா? இப்போ வாட்ஸ்அப்புக்கு போய் இது பண்ணலாம், வெயிட் பண்ணுங்கள். இப்போ அதே மாதிரி தான் வாட்ஸ்அப்புக்கும். ஓகேவா? K S admin WhatsApp. Okay, click பண்ண உடனே இப்போ வருமா? இப்போ அதிலே அதே பண்ணுங்கள், hi K S bro I need login key. ஓகேவா? இதை என்ன சரி பண்ணுங்கள். திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களோட பேமெண்ட் ப்ரூஃப் இருக்குல்ல, இந்த ஜிமெயில் உள்ள ப்ரூஃப், அதாவது ஜி ஃபோன் நம்பர், ஜிமெயிலு, அப்புறம் ஃபோன் நம்பரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இன்வாய்ஸ் இருக்குல்ல, அதை சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் வந்து லாகின் கொடுத்துருவேன். ஓகேவா? லாகின் கொடுத்துருவேன். ஓகேவா? அந்த லாகின் கொடுத்தேன்னா இதை நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா காப்பி பண்ணிக்கோங்க. ஓகேவா? காப்பி பண்ணிவிட்டு இதை வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? காப்பி பண்ணிட்டீங்கன்னா காப்பி பண்ணிட்டு இதை வந்து பேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? அந்த இதில் பேஸ்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இதை கிளிக் பண்ணுங்கள். அதாவது இந்த இருக்கா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாக்ஸ் இருக்கா, first colour box, first click பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆப் ஓப்பன் ஆயிரும். ஓகேவா? ஆப் ஓப்பன் பண்ண பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக உள்ள ஓப்பன்லாம் பாருங்க. வெயிட் பண்ண வரேன். நீங்கள் லாகின் பண்ணிட்டோன்னா உங்களுக்கு ஆப் ஓப்பன் ஆயிரும். சரியா? அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சேட் ரூம் போய்க்கலாம், மெசேஜ் போய்க்கலாம், எல்லாத்தையும் போய்க்கலாம். ஓகேவா? Message, chat rooms, friend zone எல்லாம் யூஸ் பண்ணலாம் நீங்கள். ஓகேவா?
அப்புறம் குரூப்புக்கு போகிறேன், இது ஓகேவா? நெக்ஸ்ட்டு மெயின் இன்வால்வ் பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு ஒரு மெயின் இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு உள்ள லிங்க் கொடுத்துருக்கேன். ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த லாஸ்ட்டில் கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? லாஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஐயோ சாரி, கான்டாக்ட் கேஎஸ் அட்மின் இருக்கா, இதை கிளிக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ப்ரொஃபைல் கிளிக் பண்ணுங்கள். சரியா? ஒரு ப்ரொஃபைல் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் பாருங்கள், ப்ரொஃபைல் கிளிக் பண்ணும்போது இதுலேயும் இருக்கும், சாரி இதுலேயும் பாருங்கள், இதில் நீங்கள் கிளிக் பண்ணலாம். ஓகேவா? இப்போ நான் கொஞ்சம் எக்ஸாம்பிள் கிளிக் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ ஒருத்தர் கிளிக் பண்ணுற வச்சுக்கோங்களேன். இப்போ கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் வரும். ஓகேவா? கிளிக் பண்ணால் உங்களுக்கு இந்த பேஜ் வரும். Contact K S admin, WhatsApp, WhatsApp, WhatsApp group, சரி, அந்த எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக கரெக்டாக உங்களுக்கு கொடுத்துருப்பேன் உங்களுக்கு. சரியா? கரெக்டாக படித்து பார்த்து இது பண்ணிக்கோங்க. இது என்னென்ன மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரிஜினல் நம்பர் இதுதான். சரியா? என்னோடய ஒரிஜினல் வாட்ஸ்அப் நம்பர் இது. ஓகேவா? மற்றபடி நிறைய பேர் ஃபேக் நிறைய பேர் இருக்காங்க. ஓகேவா? நிறைய பேர் ஃபேக் பேர் நிறைய பேர் இருக்காங்க, யாரையும் நம்ப வேண்டாம். என்ன சொல்லிக்கிறேன், நிறைய பேர் கேஎஸ்ன்னு சொல்லிட்டு வந்தாலுமே நீங்கள் நம்ப தேவையில்லை. ஓகேவா? இதுதான் ஒரிஜினலோட என்னோடய நம்பர். ஓகேவா? கான்டாக்ட் பண்ணி அதில் பண்ணுங்கள். ஓகேவா? மறந்துடக்கூடாது, மெயினாக இதில் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? திருப்பி யாரும் அமௌண்ட் கொடுத்தா ஃபேக் இது பண்ணிட்டான் சொல்லி சொல்லி இது பண்ணக்கூடாது. மெயினாக இதான் கான்டாக்ட் நம்பர். ஓகேவா? கான்டாக்ட் பண்ணால் அதில் ஒன் பண்ணிக்கோங்க. சரியா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்னொரு இடத்துலையும் கொடுத்துருக்காங்க, கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஓகேவா? அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, இருங்க உங்களுக்கு காட்டுறேன். ப்ரொஃபைலில் போயிட்டு செட்டிங்ஸில் போங்க. ஓகேவா? செட்டிங்ஸில், அதாவது செட்டிங்கில் போகிறீங்கல்ல, செட்டிங்ஸ் அக்கௌண்ட் செட்டிங்கில் போகிறீங்கள, இதை கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? இதை கிளிக் பண்ணிங்கன்னா நேராக கீழே போயிருங்க. ஓகேவா? ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் டவுன் பண்ணி கீழே போங்க. ஓகேவா? இந்த பாருங்கள், இதுலேயும் கொடுத்துருப்பேன். Sorry, K S admin Telegram, K S hacking channel, அதாவது டெலிகிராம் சேனல் இருக்குல்ல, அதாவது ஜாயிண்ட் ஆகும். இது பார்த்தீங்கன்னா கேஎஸ் வாட்ஸ்அப் குரூப் இருக்குல்ல, அது ஜாயிண்ட் ஆகும். ஓகேவா? இப்போ கிளிக் பண்ணி காட்டுறேன். இதை கிளிக் பண்ணிங்கன்னா டெலிகிராம் என்னோடய ஐடிக்கு வரும். ஓகேவா? டெலிகிராம் என்னோடய ஐடிக்கு வந்துடும். இதை கிளிக் ரெண்டு செகண்ட் கிளிக் பண்ணிங்கன்னா சேனல் போயிடும். ஓகேவா? சேனல் இதான் மெயின் சேனல். ஓகேவா? இதுதான் ஒரிஜினல் சேனல். ஓகேவா? ஒரிஜினல் சேனல் இதுதான். ஓகேவா? ஃபஸ்ட்டு மெயினாக ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரிஜினல் சேனல் இதை மட்டும்தான். பார்த்தீங்கன்னா இதில் இருப்பாங்க, எல்லாமே இதில் இருக்கும்.
மெயினாக இதை பாருங்கள், ஓகேவா? சப்ஸ்கிரைபர் இது என்ன பார்த்தீங்கன்னா கேஎஸ் அட்மின், ஓகேவா? அட்மின் கான்டாக்ட் நம்பர் தான், ஓகேவா? அட்மினோட டெலிகிராம் ஐடி இது, ஓகேவா? மற்றபடி நிறைய பேர் கேஎஸ்ன்னு சொல்லி உங்கள்கிட்ட பேமெண்ட் வாங்கினாலும் இது வாங்கினாலும் யாரும் நம்ப வேண்டாம், யாரையும் நம்பாதீங்க, பேமெண்ட் யாரும் கொடுக்காதீங்க, ஓகேவா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னோடய நேம் யூஸ் பண்ணி நிறைய பேர் ஃபேக்காக இது பண்ணிட்டு இருக்காங்க. யார்கிட்டையும் பேமெண்ட் கொடுக்காதீங்க, ஓகேவா? அவங்க கேஎஸ் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு சொன்னால் சரி, சொன்னால் என்ன சொன்னால் யாரும் நம்பாதீங்க, ஓகேவா? என்ன சொன்னாலும் சரி, நீங்கள் என்கிட்ட பேச டேரெக்டாக வந்து என்கிட்ட பேசுங்க, ஓகேவா? கேஎஸ் ஃப்ரெண்டு நான், கேஎஸ் பிரதர் நான், கேஎஸ் நான் தான் சொல்லி யாரும் அமௌண்ட்டு கேட்டால் யாரும் யாரும் ஏமாந்துட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன். இதை கிளிக் பண்ணிங்கன்னா, அதாவது இதை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய அக்கௌண்ட் வரும், ஓகேவா? இதுதான் கான்டாக்ட் நம்பர், ஓகேவா? ஒரிஜினல் கேஸு இதுதான், ஓகேவா? அதனால் நீங்கள் கரெக்டாக டீட்டெயில் கரெக்டாக இது பண்ணுங்கள், ஓகே? மறந்துடக்கூடாது, யாரையும் ஏமாந்து ஏமாந்துட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன். அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா கேஎஸ் அட்மின் வாட்ஸ்அப், ஓகேவா? இப்போ இதை கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் வந்துடும், ஓகேவா? சாரி சரி வாட்ஸ்அப் கான்டாக்ட் வந்துடும், எனக்கு வந்துடும். சரியா? இப்போ கிளிக் பண்ணிங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப் கான்டாக்ட் வந்துருக்கும் வந்துடும், பிரச்சனை இல்லை, ஓகேவா? இது நீங்கள் இதுலேயும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம் நீங்கள், ஓகேவா? மறந்துடாதீங்க. சரியா? ஞாபகம் வச்சுக்கோங்க, கரெக்டாக சரியா ஞாபகம் வச்சுக்கோங்க. கான்டாக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனு இதில் இங்கேயே இருக்குது, ஓகேவா? இதில் இருக்குது. செகண்ட் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்பு உள்ள இருக்குது, ஓகேவா? குரூப் பார்த்தீங்கன்னா குரூப்பில் இங்கே மேலே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கேயே இருக்குது, ஓகேவா? கிளிக் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணுங்கள், ஓகேவா? யாருக்கும் ஷேர் பண்ணிட்டு இருக்காதீங்க, கான்டாக்ட் பண்ண மெயினாக வச்சுக்கோங்க, சரியா? Okay guys, bye, tata, bye bye, see you all.